Hi friends, welcome to our channel. இன்னும் மார்னிங் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் வந்து இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து என்ன பண்ணேன், நான் வந்து பூரி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பூரி மாவை வந்து நான் வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மிள இந்த கொஞ்சம் உப்பு, அப்புறம் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு சூப்பராக வந்து பூரி மாவை வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து நான் வந்து பூரி மசாலா பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் மிளகாய், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு ஃபேனில் வந்து எண்ணெய் விட்டு வெங்காயத்தை வதக்கி, அப்புறம் வந்து அது கூட வந்து பச்சை மிளகாயை வதக்கி, அது ரெண்டும் வதங்கினதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா வந்து உருளைக்கிழங்கை வந்து அதில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது கூட வந்து தேவையான அளவு மஞ்சள் தேவையான அளவு மஞ்சள் தூளை வந்து நான் போட்டு மிக்ஸ் பண்ணியேன் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து தேவையான அளவு வந்து என்ன பண்ணேன்னா வந்து இந்த வாட்டர் வந்து ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் வந்து கொதிக்க விட்டு இறக்குனா வந்து சூப்பரான வந்து பூரி மசாலா வந்து ரெடி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக வந்து பூரி மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணேன்னா வந்து அந்த பூரிக்கு மாவு இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து சிறு சிறு உருண்டையாக வந்து நம்ம வந்து உருட்டி எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். உருட்டி எடுத்துகிட்டு வந்து இப்போ வந்து நம்ம சூப்பராக வந்து பூரி கட்டையில் வச்சு பூரி வந்து உருட்டி எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பூரி வந்து உருட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சூப்பராக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இன்னும் வந்து பூரியில் வந்து ஏதோ ஒரு பக்குவம் வந்து தப்பி போச்சு. அதனால் வந்து பூரி வந்து உப்பெல்லாம் வரையில் எப்போ ஒரு சப்பெல்லாம் வந்துடுது. இல்லாட்ட சூப்பராக வர இங்கே ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கு, அதனால் வரையில. இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரியும் அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு மசாலாவும் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து மார்னிங் வந்து எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்புறம் வந்து எங்கள் ஒர்க்கை வந்து நாங்கள் வேறு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோம்னா வந்து நெக்ஸ்ட் வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து நம்ம வந்து லஞ்சு ரெடி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூனுக்கு வந்து சாதம் வந்து பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து ஆஃப்டர்நூன் வந்து சிக்கன் தான் எடுத்துருக்கோம், ப்ராய்லர் கோழி சிக்கன். அந்த சிக்கனை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூளெல்லாம் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு சிக்கனை வந்து சதை பகுதி எடுத்து கொஞ்சம் வந்து பொரிக்க வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அது கூட வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து கறி மசாலா, கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணி இஞ்சி பூண்டெல்லாம் ஆட் பண்ணி சூப்பராக வந்து சிக்கன் பொரிக்க வந்து எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து இந்த இது சிக்கன் இந்த சிக்கன் கிரேவிக்கு வந்து வேக வச்சுருக்கேன் தண்ணி விட்டு. இப்போ வந்து சிக்கன் வந்து பொரிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனை வந்து பொரிக்க தொடங்கியாச்சு. அப்புறம் வந்து நம்ம வந்து அந்த சிக்கன் கிரேவி கூட வந்து கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் வந்து வெங்காயம் எல்லாம் சின்ன வெங்காயம் போட்டு வேக தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து சிக்கனை பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ அதே எண்ணெயில் வந்து நம்ம சிக்கன் கிரேவி பண்ணது வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சிக்கன் கிரேவி பண்ணது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வெங்காயத்தை வந்து வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து வதங்கினதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா வந்து தக்காளி வந்து போட்டு வதக்கியோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெங்காயம் வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் வந்து பொரிச்சது வச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து சிக்கன் வந்து பொரிச்சது வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டு. இப்போ வந்து நம்ம வந்து அந்த இது வெங்காயம் வதங்கினதை வந்து நம்ம வந்து அதுக்கு நம்ம நறுக்கி வச்ச வந்து வெங்காயம் இந்த தக்காளி வந்து ஆட் பண்ணிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வந்து இப்போ வந்து நல்லா வதங்கினது என்ன பண்ணணும்னா வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு வந்து பொடி பொடியாக வந்து லைட்டாக சதைச்சி வச்சுருக்கு, அதை வந்து போட்டு வதக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா வந்து இப்போ இந்த பக்கம் நான் வந்து நான் வந்து சிக்கன் வந்து ஒரு சைடில் வந்து வெந்துட்டே இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து வதக்கின இந்த பேஸ்ட்டை வந்து என்ன பண்ணணும்னா வந்து அது கூட வந்து மிக்ஸ் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வந்து த வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு அது கூட வந்து சிக்கன் போட்டு வேக வைப்பாங்க. நான் அப்படி பண்ணுவேன், இப்படி சிக்கனை வேக வச்சுன்னு பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வந்து வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்கினதை வந்து இப் இதுக்கு தேவையான அளவு மல்லித்தூள், மிளகுத்தூள், அப்புறம் வந்து சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள் எல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொதிச்சதை வந்து இப்போ பொடி பொடி பொடியாக நறுக்கி வச்ச வந்து மல்லி இலையை தூவி இறக்கிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பராக வந்து சிக்கன் வந்து கிரேவி வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் பொரிச்சது சிக்கன் கிரேவி ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து வந்து சிக்கன் ரசம் வந்து பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கொஞ்சம் வந்து சிக்கன் கிரேவிலேயே வந்து கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி வந்து கொதிக்க வச்சு அதில் வந்து கொஞ்சம் வந்து தண்ணியை வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் தண்ணியை அதை தான் வச்சு சிக்கன் ரசம் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் வந்து ஜீரகம் போட்டுருங்க. அப்புறம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ வதக்கினதை வந்து இப்போ எடுத்து வச்ச வந்து சிக்கன் வந்து அந்த த வாட்டரை வந்து ஆட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனை வேக வச்ச தண்ணியை வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி இது கூட வந்து தேவையான அளவு வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு, அப்புறம் வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலையை போட்டு ஆட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணி வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் கொதிக்கட்டு கொதிக்க கொதிச்சதை வந்து அதை வந்து மல்லி இலை போட்டு இறக்குனா வந்து அதில் வந்து கொஞ்சம் இந்த மிளகாய், நல்ல மிளகாய் ஆட் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இறக்கு வந்து சூப்பரான வந்து சிக்கன் ரசம் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இன்னும் ஆஃப்டர்நூனுக்கு வந்து எங்கள் வீட்டில் ஆஃப்டர்நூனுக்கு இன்னும் என்னென்னா வந்து சிக்கன் வந்து பொரிச்சு சிக்கன் ஃப்ரை, அப்புறம் வந்து சிக்கன் வந்து ரசம், சிக்கன் வந்து கிரேவி ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஆஃப்டர்நூன் வந்து எங்கள் வீட்டு ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து சண்டே ஸ்பெஷலும் கூட. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் என்னோடய சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.